அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு. டிசம்பர் முப்பதுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில. இப்போ வரைக்கும் சிம்ம ராசிக்காருடைய வாழ்க்கையில நடக்காத துன்பங்களும் சொல்ல முடியாத கஷ்டங்களும் தாங்க நிறைய இருக்கு. இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, ஏதாச்சும் ஒரு சிக்கல்ல சிக்கக்கூடிய நிலைமைங்கிறது ரொம்ப எளிமையாவே நடந்துகிட்டு தான் இருக்கு இப்ப வரைக்கும். இவர்களுக்கு புரியவே புரியாது, எதுக்கு நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி அடிக்கடி சிக்கல் வந்துகிட்டே இருக்கு, எதனால நம்ம தேவையில்லாத சில பிரச்சனைகளையும் குழப்பங்கள்லையும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டுமே இந்த நிலைமை ஏன் அப்படின்னு எப்பவுமே மனசுல உள்ள நிறைய விஷயங்களை யோசிக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில தோல்விங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமாவே நடந்துருச்சுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில எந்த பயணங்கள், எந்த ஒரு பக்கம், எந்த திசையை நோக்கி இவர்கள் திரும்பினாலும் தேவையில்லாத பல பிரச்சனைகள்ல சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இப்ப வரைக்கும். தம் மனசுல நிறைய குழப்பங்கள் இருக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நீங்காத விஷயங்கள் என்பது நிறைய இருப்பதனால குழப்பங்கள் என்பது அதிகமாகவே தான் இருக்கு இப்ப வரைக்கும். ஆனா மனசளவுல கேட்கக்கூடிய கேள்வி இவங்க பெருசா ஒண்ணும் கிடையாதுங்க. சாமி, என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் எனக்கு கிடைக்கும், நான் நிம்மதியா எனக்கு சாமி இருக்க முடியும் அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லைங்க, இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் இருந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும். நாட்கள் கடந்து போச்சே தவிர கடன் பிரச்சனை தீர்ந்தபடியா இல்லை. இவங்களே நம்ப முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனை என்பது இவர்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமாவே தாங்க இருக்கு. ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்களுக்காக கடன் வாங்கியிருக்காங்களா கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் முழுக்க முழுக்க மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக தன்னுடைய வாழ்க்கையில கடனை வாங்கி இப்போ கொடுக்க முடியாத நிலைமைக்குள்ள போறாங்களே தவிர இவர்களுடைய தேவைக்காக இவர்கள் எப்போதும் கடன் வாங்கினதே கிடையாதுங்க. எப்போதும் சிம்ம ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட நபர்களாக தான் இருந்திருக்கிறார்கள். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில நடந்த கஷ்டங்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாகவே இருக்குதுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மைகள் என்பது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்க போகுதுங்க. முக்கியமா இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில எது தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா வந்துருச்சோ, எது கஷ்டமா இருக்குதுன்னு நினைச்சாங்களோ அது எல்லாமே முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசிக்காரர்களையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாட்கள் என்பது வந்துருச்சுன்றதை உறுதியா பார்க்க முடியுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ இல்ல கண் கலங்கவோ அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்க போகுது. சரி, வருகின்ற காலங்கள்ல இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறும்?
எந்த அளவுக்கு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது அப்படின்றத பத்தி முழு விவரங்களோடு தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, சிம்ம ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க துவண்டு போகாம இருக்கிறது தாங்க. இப்ப வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கியிருக்காங்க, இல்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துலயுமே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் துவண்டு போனதே கிடையாது. தான் தோத்துட்டேன் அப்படின்றத இவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஜெயிச்சே ஆகணுன்றதுக்காக முயற்சிக்கு மேல முயற்சி எடுப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள், இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க நிறைய இடங்கள்ல தோத்தீங்க, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட தோல்வின்றது இருக்க போறாது இருக்காது. நீங்க முயற்சி செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, முழுக்க முழுக்க வெற்றியை மட்டுமே கொண்டாட போகிறார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்லணும் அப்படின்னா, யாரையும் நம்பி தன் வாழ்க்கையை மொத்தமா இழந்த ஒரு நபர்னா அது இவர்கள் மட்டுமே. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏமாற்றம் என்பது இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க மாற்றங்கள் என்பது ஏற்படும். இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தொலைச்ச எல்லாத்தையுமே திரும்ப பெற முடியும். அதற்கு ஏற்ற நேர காலங்கள் என்பது வரப்போகுது. எளிமையா சொல்லலாங்க, இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முதல் விஷயமே தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போகிறார்கள். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் தொழில லாபமே இல்லை சாமி, என்ன சாமி தின்றது, வாழ்க்கையில யாரையும் நம்ப முடியாம போச்சுன்னு வருத்தப்பட்டீங்கல்ல. இனி சிம்மராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு பிரச்சனை இருக்க போறது கிடையாது. நிச்சயமா சொல்ல முடியும், இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுதுங்க. அது மட்டும் இல்ல, சிம்மராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் வேலைக்காக படாத பாடுபடுறாங்க. அப்படி வேலைக்காக தேடக்கூடிய நேரங்கள்ல குடும்பத்தார்களுடைய மதிப்புங்கிறது மொத்தமாவே இழக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏன்னா வேலை இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவன் என்னத்துக்கு உதவ போறான், உன்னத்துக்கு இல்லாதவன் தான், ஏற்கனவே குடும்பத்தை பார்த்துக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி எல்லா விதத்திலையும் அசிங்கமா இதற்கு முன்பு வரைக்கும் பேசியிருப்பாங்க. முக்கியமா தன் மானத்தையே முழுவதுமாக வாங்கி தன் வாழ்க்கையினுடைய அந்த ஒரு எண்ணங்கள் எல்லாத்தையுமே இவங்க காயப்படுத்தி இருப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் இவங்களுடைய குடும்பத்தார்கள் இவங்க கூட இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இல்லாம முழுமைய முழுவதுமாக மாறப்போகுது. இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய மனசுல நிறைய சொல்ல முடியாத காயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுவும் ஆறாத காயங்கள், வடுகாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து முழுவதுமான தீர்வுன்றது வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயம் நடக்கும். இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு எப்பவுமே செய்யணுன்ற ஒரு மிகப்பெரிய எண்ணம் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், எல்லாமே எனக்கு மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கவே மாட்டாங்க. இவங்க எல்லோருக்கும் நிறைவா இருக்கணும் சாமி, எல்லோருக்கும் நிறைவா கிடைச்சு அவங்களும் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க சந்தோஷத்தை பார்த்தா வச்சு என் மனசு சந்தோஷப்படும் அப்படின்றதான் எப்பவுமே இவங்க சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். இப்படிப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் எளிமையாக நீங்கி நன்மைகள் மாற்றத்தை பார்க்க போகிறார்கள். இந்த சிம்மராசினுடைய மனசை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல வரப்போறாங்க. இப்ப வரைக்கும் தன்னை புரிஞ்சிக்க ஒருத்தருமே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய புரிஞ்சிக்கக்கூடிய எண்ணத்தை கொண்டு ஒருத்தர் இவங்களுக்காகவே வருவாங்கன்றதை தெளிவுபடுத்திக்க முடியுது. குடும்பத்துல மதிப்பு போனதுக்கு அப்புறம் என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உச்ச கட்டத்திற்கு மதிப்புங்கிறது உயரப்போகுது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் காணாத அந்த மதிப்புன்றது உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்குங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. சிம்மராசினுடைய வாழ்க்கையில திருமணமே அமையலைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. முக்கியமா குழந்தை இல்லை சாமி, திருமணமாகி பல வருஷங்கள் ஆச்சு, குழந்தை இல்லாம படாத பாடுபடுறோம். எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களும் சரி குடும்பத்தார்களும் சரி, ஏன் என்னுடைய ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருக்கட்டும், எல்லோருமே என்ன ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு குழந்தை பெத்துக்க வழி இல்லையா அது அப்படின்ற மாதிரி ரொம்ப தவறான வார்த்தைகளால் சொல்றாங்க. என்னுடைய மனைவியெல்லாம் ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, அந்த பொண்ணுக்கு தான்ப்பா பிரச்சனை, அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி அம்மாவுக்கான தகுதி இல்லப்பா அப்படின்னு எல்லா வார்த்தைகளாலும் குத்துறாங்க சாமி. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம் சாமி, இதற்கு மேல எங்களுக்கு வாழவே பிடிக்கலன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சி மனசுல நிறைவுங்கிறது உண்டாகும். இனி வரக்கூடிய காலங்கள்ல எனக்கு வர் இந்த மாதிரி ஒரு சில விஷயம் நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிறைஞ்சிருக்கக்கூடிய விஷயமாக இருக்குங்க. நம்ப முடியாத அளவுக்கு இது உங்களுக்கானதாக மாறும். நீங்கள் எதிர்பார்த்த எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில அடைவதற்கு நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றத்தை இது ஏற்படுத்தி கொடுக்கும் வருகின்ற காலங்கள்ல. நீங்களே நம்ப மாட்டீங்க, என்னடா நம்முடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதா, இந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுதா, இந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்க போகுதா அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு நேர காலங்கள் என்பது வரப்போகுது. நீங்க கவலைப்படாம நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்த்தது போல நன்மைகள் நல்லது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாகவும் இருக்கும். நீங்க கவலைப்படப்பட உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே துன்பமாக தான் மாறும். சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் போது தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த இப்படிப்பட்ட எளிமையான ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பலன் கொடுக்கும். வருகின்ற காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.